மாநகராட்சிக்குள்ளே வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டின வீடுக்கு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 50ங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகுனா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடுலேருந்து வாரணாசி பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸ் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை பெல் பண்ணி தட்டி வச்சுங்க. நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வார உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் தகுந்த பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்து அமையுங்க. இந்த வீட்டோட விலை வந்துங்க 35 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் பேசிக்கலாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்ல பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. வால்டேஜ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. ரைட் சைடில் டெப்ஸு கீழே இண்டியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. ஓனருக்கு விலை கேட்குற விலை வந்துங்க 35 லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. சின்ன சின்ன வேலைகள் பாடு இருக்குங்க, எல்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் எல் டேபிளில் போட்டு ஸ்லாப்பில் நிறையா வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. 8க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூமுங்க, அதில் அட்டாச் வந்துடுது. இன்னொரு பெட்ரூம் சில்ட்ரன்ஸ் பெட்ரூம்ஸுங்க, அது வந்து 8க்கு 11 சைஸில் இருக்குங்க. அதில் அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.